அனைவருக்கும் வணக்கங்க. இது Chettinad Cattle Farms, Karaikudi, Sivaganga மாவட்டம். பதிவு தேதி வந்து பார்த்திங்கன்னா நவம்பர் 6, 2025. ஒரு இரு நாட்களுக்கு முன்னாடி நம்ம கிட்டத்தட்ட 10க்கும் மேற்பட்ட 10 மாடுகள் வந்து விற்பனை பதிவாக போட்டிருந்தோம். அவை எல்லாமே வந்து நல்ல முறையில் விற்பனை செய்யப்பட்டு அதை வாங்கியிருந்தவங்களுக்கு நல்ல முறையில் வந்து டெலிவரியும் செய்து கொடுக்கப்பட்டது. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு வெள்ளை குதிரை அப்படின்னே சொல்லலாம். அந்த மாதிரியான ஒரு ஸ்டைலில் நிறத்தின் அடிப்படையில் நம்ம வந்து செந்தாரை நிறம் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது மூக்கு, கால் குழம்புகள், கொம்பு, காது உள் மடல், மடிக்காம்புகள், ஆசனவாய் உறுப்பு, வால் முடியும் வந்து பார்த்திங்கன்னா சுத்த வெள்ளை நிறம். அந்த மாதிரி உடலில் எந்த பேட்சஸுமே இல்லாத ஒரு வெள்ளை குதிரை போன்ற ஒரு அம்சத்தில் இது வந்து பார்த்திங்கன்னா புலிக்குளம் வர்க்கம். நாட்டினத்திலே வந்து ஒரு புலிக்குளம் வர்க்கம். நல்ல திமிழ் அமைப்பு கொண்ட ஒரு நல்ல கைப்பழக்கத்தில் இருக்கக்கூடிய மூன்றாம் மீத்து தற்போது இளம் சினையாக இருக்கக்கூடிய ஒரு சுத்தமான செந்தாரை நிற நாட்டு பசுவை தான் விற்பனை கொண்டு வந்திருக்கிறோம். அந்த பசுவை பொறுத்த வரைக்கும் சுழி சுத்தம், குணம் நல்ல குணம், மடிக்கூச்சம் கிடையாது. கறவை திறனும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நேரத்திற்கு கன்றுக்கு போக 1.5 லிட்டருக்கு குறையாத அளவில் கறவை திறனும் உடையது. எந்த ஒரு கெட்ட குணங்களும் இல்லாத நல்ல அழகில் சிறந்த நிறத்திலும் சுத்த செந்தாரையான நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. இது போல் அமைப்பில் தான் அந்த மாதிரியான ஒரு லட்சணமான முகலட்சணமான உடல் அங்க லட்சணமான ஒரு செந்தாரை நிற பசுவை தான் விற்பனைக்கு போட்டிருக்கிறோம். இந்த பசு உங்களுக்கு பிடித்திருந்தால் ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய எங்களுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசுங்க. இந்த பசுவினுடைய இறுதி விற்பனை விலையாக ரூபாய் 25,000 நிர்ணயம் பண்ணியிருக்கிறோம். நேரில் வந்து பார்த்து வாங்கி செல்ல இருக்கிறவங்க, வாய்ப்பு இருக்கிறவங்க வந்து வாங்கிக்கோங்க. முடியாதவங்களுக்கு நாங்கள் தமிழ்நாடு முழுவதும் முடிந்த அளவு வழக்கம் போல் வாகன வசதி ஏற்படுத்தி கொடுக்குறோம். வாங்கி பயன்பெறுங்க. நன்றி.